அம்மாச்சி ஒரு கதை சொல்லுங்க ப்ளீஸ்.
காட்டுல சிங்கமும் நரியும் ஒன்னா உட்காந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. சிங்கம் சொன்னுச்சு, அடுத்த வாரம் எனக்கு பர்த்டே வருது, நீ காட்டுல இருக்கிற எல்லாரையும் வர சொல்லு அப்படின்னு சிங்கம் சொன்னுச்சு. உடனே நரி சொன்னுச்சு, சரி சரி சிங்கராஜா நான் சொல்லிடுறேன் அப்படின்னுச்சு. நரி எல்லார்ட்டையும் போய் அடுத்த வாரம் நம்ம சிங்கராஜாவுக்கு பர்த்டே வருது அப்படின்னு எல்லார்ட்டையும் சொன்னுச்சு. யானை, நரி, கரடி, குரங்கு, மயில் எல்லார்ட்டையும் சொன்னுச்சு. பர்த்டேவும் வந்துருச்சு. பர்த்டேக்கு போனா ஏதாவது கிஃப்ட் எடுத்துட்டு போகணுமே. யானை அது கரும்பு தோட்டத்துக்கெல்லாம் போகுமே, நிறைய கரும்பு எடுத்துட்டு வந்தது. கரடி நிறைய தேன் எடுத்துட்டு வந்தது. குரங்கு இருக்குல்ல, அது வந்து வாழைத்தோப்புக்கு நிறைய போகும், நிறைய வாழைப்பழம். இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு கையில ஒண்ணு எடுத்துட்டு வந்தாங்க.
ஆ, யானை கிருமி எடுத்து சொல்லுது.
இப்படி எல்லாரும் ஆளாளுக்கு ஒரு ஒரு பரிசு எடுத்துட்டு வந்தாங்க.
ம்
அங்க ஒரு குயில் உட்காந்துருந்தது மரத்துல.
ம் ம்
எல்லாரும் போறாங்க, குயில் மட்டும் உட்காந்துருக்கு. எல்லாரும் கேக்குறாங்க, குயில நீ ஏன் வரல பார்ட்டிக்கு அப்படின்னு. குயில் சொல்லுது, என்னட்ட கிஃப்ட் ஒண்ணுமே இல்ல, இருந்தாலும் நான் வருவேன் பார்ட்டிக்கு அப்படின்னுச்சு. எல்லாரும் கிஃப்ட் ஒண்ணுமே இல்லைன்னா எல்லாரும் குயில கிண்டல் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஏய் பா, சும்மா வருதான்ப்பா குயிலு அப்படின்னு. எல்லாரும் சிங்கராஜா குகைக்கு போயிட்டாங்க. எல்லாரும் சிங்கராஜாட்ட போய் பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொன்னாங்க. சிங்கம் எல்லாருக்கும் கொண்டு வந்த கிஃப்ட்டுக்கெல்லாம் thanks சொன்னுச்சு. Thanks சொல்லணும்ல கிஃப்ட் கொடுத்தா. அப்பதான் பாத்துச்சு ஒரு ஓரமா குயில் உட்காந்துருந்தது. நீ ஏன் ஓரமா உட்காந்துருக்க, வா அப்படின்னு கேட்டுச்சு. நான் கிஃப்ட்டும் கொண்டு வரல சிங்கராஜா, அதுக்கு பதிலா நான் நல்லா பாடுவேன், பார்ட்டியில நான் ஒரு பாட்டு பாடுறேன்னுச்சு. எல்லாம் சிரிச்சாங்க. ஏ கிஃப்ட் ஒன்னும் எடுத்துட்டு வரலையா, பாட்டு பாடுதான் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சிரிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. சிங்கராஜாவுக்கு ஒரே கோவம் கோவமா வந்தது. எல்லாரும் பேசாம இருங்க, குயில் பாடட்டும் அப்படின்னுச்சு. குயில் பாடுனுச்சு பாரு, அவ்வளோ அருமையா பாடுனுச்சு. நீ குயில் பாட்டு கேட்டிருக்கியா?
என்ன பத்தி?
கூ கூன்னு அவ்வளோ அழகா பாடும்டா குயிலு.
ம்
பர்த்டேல எல்லாரும் குயில் பாட்டை கேட்டு ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க. அவ்வளோ அழகா பாடுதே குயிலு அப்படின்னு சிங்கராஜா சொன்னாரு. இன்னைக்கு வந்த பரிசுலயே எது பெஸ்டா இருக்குன்னா உன்னோட பாட்டு தான். உன்னோட பாட்டை கேட்டு எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, thanks உனக்கு அப்படின்னு சொன்னாரு. அப்புறம் இன்னொரு விஷயமும் சொன்னாரு சிங்கராஜா. என்ன தெரியுமா, எல்லா விலங்குகளையும் கூப்பிட்டு இனிமே யாரையும் எந்த காரணத்துக்காகவும் கிண்டல் பண்ணக்கூடாது, எல்லாரும் குயில்கிட்ட சாரி கேட்டுக்குங்க அப்படின்னு சொன்னாரு. எல்லாரும் குயில்கிட்ட போய் சாரிப்பா அப்படின்னு சொன்னாங்க. எல்லாரும் வீட்டுக்கு போனாங்க. ம் சிங்கராஜா வீட்டுக்குள்ளேயே இருந்தது.
சிங்கராஜா மட்டும் அடுத்து வேற என்ன?
அடுத்து வேற கதை நாளைக்கு.